இப்போ போனது முதலீடுகளை இருக்க இல்லையா? போன உடனே ஃபஸ்ட்டு முதலீடே இருக்கிற ஃபோட்டோ தானே வரணும். புறாவுக்கு பொறி போடுற வீடியோ, பழைய காரை போய் உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குறது.
அது தொழில் இருக்கிறது இல்லையா சார், விண்டேஜ் கார்லாம் கொண்டு வர்றது.
அது போய் சுற்றி பார்க்குறாரு. BMW ஃபேக்ட்ரியில் போயிட்டு BMW டைம்லரோ ஏதோ ஒரு நிறுவனம் சுற்றி பார்க்குறாரு. அப்புறம் கலோன் என்ற பல்கலைக்கழகத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழ்துறை பேராசிரியர் போல இருக்கவர், அவர்கிட்ட போய் அவரை போய் சந்திக்கிறாங்க. அவங்க சந்தித்த உடனே அவர் பேப்பரில் எழுதி வச்சு படிக்கிறாரு. அவர் கஷ்டப்பட்டு, அவர் ஐரோப்பியர், அவர் தமிழ் பேப்பரை பார்த்து படிக்கிறாருன்றது புரியும். சிஎம்க்கு அவரை பார்த்தோன்னு ஒரே சந்தோஷம், இவரும் நம்மள மாதிரியே பேப்பரை பார்த்து படிக்கிறாருப்பா அப்படின்னு குஷியாயிட்டாரு. பாருங்க, தமாஷா இருக்கும் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. அவர் படிப்பார், இப்படி படிச்சுட்டு முதல்வரின் மனைவியார் அவர்களுக்குன்னா உடனே அண்ணி வணக்கம் சொல்லுவாங்க. வணக்கங்க வணக்கங்க. அமைச்சர் அவர்களுக்கும் அப்படின்னா அவர் ஒரு வணக்கம் சொல்லுவார். அது என்னன்ட்டு அது முடிஞ்ச பிறகு பார்த்தா ஒருத்தர் அண்ணாமலை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார், இந்த கலோன் தமிழ் துறை மூடப்பட்டு 2 வருஷம் ஆகுதான். மூடின டிபார்ட்மெண்ட்டில் நீ எந்த டிபார்ட்மெண்ட் எந்த ப்ரொஃபஸர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்த? என்னென்னா